அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமான ரமலான் மாதத்தில் ஒரு நாள் ஒன்றுக்கு வேதமறை குரானிலே இருந்து ஒரு பாகம், ஒரு ஜுசுவிலே இருந்து அதனுடைய சாராம்சம், மொழிபெயர்ப்பு, விரிவுரை என்கின்ற அடிப்படையிலே ஒளிபரப்பப்படுகிறது. இந்த ஒளிபரப்பு மூலமாக நான்காம் ஜுசுவிலே என்னென்ன முக்கியமான விஷயங்கள் இடம்பெற்று நிற்கின்றன என்பதை மிக இரத்தின சுருக்கமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அல்லாஹ் துவங்குகின்றான், லந்தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன் வமா துன்ஃபிகு மின் ஷையின் ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீம். நீங்கள் விரும்பியவற்றிலே இருந்து தானம் செய்யாதவரை ஒருபோதும் நீங்கள் நிறைவான பலனை அடைய மாட்டீர்கள். நீங்கள் எப்பொருளினை தானம் செய்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் அதை நன்கு அறிபவன். நான்காம் யுசுவினுடைய முதல் வசனமாக இந்த வசனம் அமையப்பெற்றிருக்கிறது. பொதுவாக இந்த நான்காம் யுசுவிலே சூரத்து ஆல இம்ரான் வசனம் 92 இருந்து 200 வரை உண்டான விஷயங்கள் இந்த அத்தியாயம் முடிவு பெற்றிருக்கிறது. அதைத் தொடர்ந்து சூரத்து நிசா என்ற ஒரு அத்தியாயம் துவங்கப்பட்டு 1 முதல் 23 வசனங்கள் பற்றி உண்டான விஷயங்கள் இந்த நான்காம் ஜுசுவிலே இடம்பெற்றிருக்கிறது. துவக்கத்திலே அல்லாஹு தாலா தானம் செய்வதை பற்றி நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறான். நல்லறத்தின் மூலமாக நிறைவான பலனை நாம் அடைந்து கொள்ள முடியும் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். அதற்கு நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ, எந்த பொருளை, எந்த பொருளாதாரத்தை விரும்புகிறீர்களோ அதைத்தான் நீங்கள் தானம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் நீங்கள் நிறைவான பலனை அடைந்து கொள்ள முடியும் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான். தங்களுக்கு பிரியமானதாக இருக்க ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டவர்களுக்கும் அந்த நல்லோர்கள் உணவளிப்பார்கள் என்று அல்லாஹு தாலா வேதமறை குர்ஆனிலே இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டுகிறான். நிறைவான பலன் என்பதை குறிக்க பிர்ரு என்ற சொல் இங்கே ஆளப்பட்டிருக்கிறது. தாராளமான உதவி என்று இதற்கு பொருள் கொள்ளப்படுகிறது. அதே வேளையிலே பிர் என்பதில் கட்டாய தர்மமான ஜக்காத்தும் விருப்பமான தர்மமான சதக்காவும் அடங்கிவிடுகின்றது. எனவே எந்த தர்மம் செய்தாலும் பலனுள்ள பிரியமுள்ள பொருளை தான் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் இந்த இடத்திலே தெளிவுபடுத்தி காட்டுகின்றான். நபித்தோழர்கள் தயாள குணத்தோடு வாழ்ந்திருக்கிறார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வரலாற்று செய்தியை அறிவிக்கின்றார்கள். மதீனாவிலே அபூ தல்ஹா என்ற அன்சாரி குலத்திலேயே ஒரு பெரியவர் செல்வந்தர் இருந்தார். மஸ்ஜித் நபவிக்கு எதிரிலே அவருக்கு சொந்தமான ஒரு தோட்டம் இருந்தது. அதற்கு பிர்ஹாவ் என்று பெயர் சொல்லப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தோட்டத்திற்கு சென்று அங்குள்ள சுவையான தண்ணீரை குடிப்பார்கள். இது அபூ தல்ஹா அவர்களுக்கு பிரியமான ஒரு சொத்தாக இருந்தது. அல்லாஹுடைய தூதர் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து தண்ணி குடிக்கிறாங்களே என்று அபூ தல்ஹா அவர்களுக்கு அந்த பிர்ஹா அப்படிங்கிற அந்த தோட்டம் பிரியமான தோட்டமாக இருந்தது. இந்த வசனம் இறக்கப்பட்ட போது, உங்களுக்கு விருப்பமானவற்றிலே இருந்து நீங்கள் நல்வழியிலே செலவு செய்யுங்கள் என்ற இந்த வசனம் இறக்கப்பட்ட போது, அல்லாஹுடைய தூதர் அவர்களே, உங்களுக்கு பிரியமான பொருளை தானம் தரும் செய்யாதவரை நிறைவான பலனை அடைய மாட்டீர்கள் என்று அல்லாஹ் தெளிவுபடுத்திவிட்டான். எனவே எனக்கு மிகவும் பிடித்தமான பிர்ஹாவ் என்கின்ற அந்த தோட்டத்தை அல்லாவிற்காக வேண்டி நான் தர்மம் செய்து அதனுடைய முழு பலனையும் சேமிப்பாக அடைந்து கொள்ள விரும்புகிறேன் என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த அன்சாரி தோழருடைய மாற்றத்திற்கு உண்டான காரணம் அல்லாஹ் சொன்னான், உடனே அதை தன்னுடைய அமலிலே வாழ்க்கையிலே கொண்டு வந்து விட்டார்கள். அடுத்ததாக அல்லாஹு தாலா தௌராத்து வேதம் இறக்கப்படுவதற்கு முன்பாக இஸ்ராயில் தம் மீது எதனை விலக்கி கொண்டிருந்தாரோ அதனை தவிர மற்றெல்லா உணவு வகைகளையும் இஸ்ராயலின் மக்களுக்கு அனுமதிக்கப்பட்டதாகவே இருந்தன என்று குறிப்பிடுகிறான்.
இஸ்ராயீலுடைய தந்தை என்றால் யார் என்பதை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றலில் வந்தவர்கள். இஸ்ரவேலர்களின் தந்தையாகிய நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையே இஸ்ராயீல் என்கின்ற இந்த பெயர் குறிக்கும். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கீழ்வாத நோய் ஏற்பட்டிருந்தது. எனவே அந்த நோயிலே இருந்து தனக்கு குணம் கிடைத்தால் தனக்கு பிரியமான உணவையும் பானத்தையும் தான் விட்டுவிடுகிறேன் என்று நேர்ச்சி செய்திருந்தார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு குணமளித்து விட்டான். எனவே அவர்களுக்கு பிரியமான ஒட்டகத்தினுடைய இறைச்சியையும் பாலையும் அவர்கள் நேர்ச்சி செய்தனுடைய அடிப்படையிலே உண்ணாமல் குடிக்காமல் விட்டுவிட்டார்கள். இதைத்தான் அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். இஸ்ராயீலுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்குத்தாமே அவைகளை தடுத்து கொண்டார்களே தவிர அந்த நேர்ச்சியின் அடிப்படையிலே தான் இது நிகழ்ந்தது என்பதையும் அல்லாஹு தாலா மிக தெளிவான முறையிலே இந்த வசனத்தின் வாயிலாக தெளிவுபடுத்திவிட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி யூதர்களிலே ஒரு பிரிவினர் வருகை தந்தார்கள். அப்படி வந்தவர்கள் இஸ்ராயேலின் தந்தை தனக்கு எதையெல்லாம் தடுத்து கொண்டார், ஹராமாக்கி கொண்டார் என்ற கேள்வியை முன்வைத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கு நான் பதில் சொன்னால் இந்த வேதமறை குர்ஆனை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா என்று கேட்டார்கள். அவர்களும் ஒத்துக்கொண்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்ராயேலுக்கு கடுமையான நோய் கண்டது, நீண்ட நாள் நோயிற்றிருந்த அவர் தன் நோயை அல்லாஹ் குணப்படுத்திவிட்டால் தான் ஒட்டகத்தினுடைய இறைச்சியை ஒட்டகத்தினுடைய பாலையும் நான் தடுத்துக் கொள்வேன் என்று நேர்ச்சி செய்தார். குணம் ஏற்பட்டது. அந்த அடிப்படையிலே அவர்கள் இந்த இரண்டு உணவையும் தனக்கு தடையானதாக எடுத்துக்கொண்டார்கள். இது அவர்களாகவே தனக்குத்தானே ஏற்படுத்தி கொண்டது என்கின்ற செய்தியையும் அல்லாஹ் சொல்லிவிட்டான். அல்லாஹ் சொல்கிறான், வ அத்தீஉல்லாஹ வ ரசூல லஅல்லக்கும் துர்ஹமூன். அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் நீங்கள் வழிபடுங்கள், அதனால் இரு உலகிலேயும் நீங்கள் அருள் செய்யப்படலாம் என்று குறிப்பிடுகிறான். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்லுஹ ஸமாவாத்து வல் அர்லு உஇத்தத் லில் முத்தகீன். அல்லாஹுவை பயந்த அந்த நல்லோர்களுக்காக வேண்டி தயார்படுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சொர்க்கத்தின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள் என்று குறிப்பிடுகிறான். நீங்கள் உங்களுடைய இரட்சகனும் மன்னிப்புக்கும் வானங்கள் மற்றும் பூமியின் விரிவை விட மிக பிரம்மாண்டமான சொர்க்கத்திற்கு விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அது தீமையிலே இருந்து தம்மை காத்து கொண்டவர்களுக்காக வேண்டி, முத்தகின்களுக்காக வேண்டி தயார் செய்யப்பட்டது என்று குறிப்பிட்டு காட்டுகிறான். நரக நெருப்பிலே இருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுவான். அதே போன்று சொர்க்கத்திற்கு உண்டான வழிமுறைகளை, அந்த பாதையை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்றும் அல்லாஹ் வழிகாட்டி தருவான். இந்த அடிப்படையிலே தான் அல்லாஹு தாலா சொர்க்கத்திற்குண்டான பாதை என்ன, அது நீங்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். அல்லாஹுடைய மன்னிப்பின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள் என்றுதான் அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அடுத்து அல்லாஹு தாலா இன்பத்திலும் துன்பத்திலும் தான தர்மம் செய்கின்ற நல்லவர்களை பற்றி குறிப்பிடுகிறான். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸராயி வல் தர்ராயி வல் காலிமீனல் கைல வல் ஆஃபீன அனின் நாஸ். அந்த நல்லவர்களுடைய குணப்பாடுகள் என்ன? அவர்கள் மனிதர்களுக்கு மன்னிப்பு வழங்குவார்கள், நல்லவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று குறிப்பிடுகிறான். கோபத்தை, சினத்தை மெண்டு விழுங்குவார்கள், கோபத்தை மெண்டு விழுங்குவார்கள். அதே போன்று மனிதர்களுக்கு மன்னிப்பு வழங்குவார்கள். ஒருவர் ஒரு தவறு செய்துவிட்டார், அதன் மூலமாக தனக்கு கோபம் வருகிறது, அந்த கோபத்தை மெண்டு விழுங்குவார்கள், அந்த தவறு செய்தவர்களை மன்னிப்பார்கள். இதைத்தான் அல்லாஹு தாலா இந்த இடத்திலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதே வேளையிலே இன்பத்திலும் துன்பத்திலும் தான தர்மம் செய்கின்றவர்கள் என்று குறிப்பிடுகிறான். இன்பத்திலேயும் துன்பத்திலேயும் தான தர்மம் செய்வதென்றால் எப்படி என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏழ்மையிலும் ஈகையாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. அல்லாஹுடைய வழியில் நேரத்தையும் உடல் உழைப்பையும் செலவிடுவது கூட தர்மம்தான். தர்மம் என்று சொன்னால் ஒரு பொருளையோ ஒரு காசு பணத்தையோ கொடுப்பது மாத்திரமல்ல, நன்மையான வழியிலே நேரங்களை செலவிடுவதும் அதுவும் தர்மம் என்று இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி தருகிறது.
ஒருவருக்கு ஆலோசனை வழங்குவது, நல்வழி காட்டுவது தர்மத்தில் சேர்ந்தது என்று நபித்தோழர் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தர்மங்களுடைய வகைகளை தன்னுடைய தூதர் மூலமாக நமக்கு சொல்லித் தருகின்ற போது, தொழில் செய்பவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று குறிப்பிட்டு காட்டுகிறான். தொழில் தெரியாதவர்களுக்கு தொழிலை சொல்லிக் கொடுங்கள் என்று அல்லாஹு தாலா தன் தூதர் மூலமாக சொல்கிறான். மக்களுக்கு தீமை செய்வதில் இருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், அதுவும் தர்மம்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். என்பதோடு மாத்திரமல்லாமல் உமக்காக நீ புரிகின்ற அறம் என்பது இவைகளையெல்லாம் உள்ளடக்கியது என்று குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். தர்மம் செய்வதை குறித்து மிக தெளிவான முறையிலே இந்த வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். அப்படி பேசுகின்ற போது ஒருவர் பொருளாதாரத்தை கொடுப்பது மாத்திரம் தர்மம் அல்ல, தொழில் புரிபவருக்கு உதவி செய்வது, தொழில் தெரியாதவருக்கு தொழிலில் ஒத்துழைப்பு வழங்குவது, ஒன்றுமே முடியாத போது மக்களுக்கு தீங்கிழைக்காமல் இருப்பது கூட அறம், தர்மம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன் தூதர் மூலமாக தெளிவுபடுத்தி காட்டுகிறான். பொதுவாக மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை என்பது சர்வசாதாரணமாக எல்லா இடத்திலேயும் கிடைக்கக்கூடிய ஒன்று அல்ல. அது அல்லாஹுவால் அருள் செய்யப்பட்டவர்களுக்கே உண்டானது. அவர்கள் மாத்திரம்தான் அத்தகைய காரியத்தை செய்து கொடுக்க முடியுமே தவிர எல்லோரும் இரக்கப்படுவார்கள் என்று ஒருபோதும் நாம் எதிர்பார்க்க கூடாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து சொல்கின்ற போது, ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்தலஹும், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வின் அருளாலேயே நீங்கள் அவர்களிடத்திலே மென்மையாக நடக்கிறீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மென்மையாக நடக்கின்றார்கள் அல்லவா, அதற்கு அல்லாஹ் உண்டான காரணத்தை இந்த வசனத்தின் வாயிலாக தெளிவுபடுத்தி காட்டுகிறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணபாடுகள் என்பது சர்வசாதாரணமான ஒன்று அல்ல. அந்த குணபாடுகள் உயர்வானது, மேன்மையானது. அதைத்தான் அல்லாஹு தாலா நீங்கள் இரக்கப்படக்கூடியவர், நீங்கள் மிகவும் மக்களுக்கு கருணை காட்டக்கூடியவர்கள் என்றெல்லாம் அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அடுத்து அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு, யா அய்யுஹல்லதீன ஆமனு சுபிரு வ சாபிரு வ ராபித்து வத்தகுல்லாஹ லஅல்லகும் துஃப்லிஹூன் என்று குறிப்பிடுகிறான். ஈமான் கொண்டவர்களே, பொறுமையை கடைபிடியுங்கள். இன்னும் பொறுமையில் எதிரிகளையும் விஞ்சி விடுங்கள். எதிரியை எதிர்கொள்ள ஆயத்தமாக இருங்கள். இன்னும் நீங்கள் வெற்றி பெறுவதற்காக அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று குறிப்பிடுகிறான். இந்த இடத்திலே சபுர் என்கின்ற சொல் ஆளப்பட்டிருக்கிறது. தடுத்தல் என்ற பொருள் கூட இந்த சபுர் என்ற வார்த்தைக்கு சொல்லப்படும். ஆனால் பொதுவாக மனதை கட்டுப்படுத்துவதற்கு சபுர் என்று சொல்லப்படுகிறது. பொறுமை என்பது மூன்று வகைப்படும் என்று சொல்வார்கள். அல்லாஹுடைய வழிபாடுகளில் பொறுமையாக இருப்பது, அல்லாஹுவை வழிபடும் போது பொறுமையாக இருப்பது, அல்லாஹுவையும் அவனுடைய தூதரால் காட்டப்பட்ட கட்டளையில் உள்ள விதிகளின் பிரகாரம் முறையான வாழ்க்கையை மேற்கொள்ள முனையும் போதும் பொறுமை காக்க வேண்டும். பாவங்களை தவிர்ப்பதிலே பொறுமையாக இருக்க வேண்டும். சோதனைகளிலே பொறுமையாக இருக்க வேண்டும் என்று பொறுமையினுடைய நிலைப்பாடுகளை இந்த வசனத்தினுடைய விளக்க உரையிலே இப்படி தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறார்கள். இந்த வசனத்திலே இரண்டு நிலைப்பாடுகள் கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஒன்று, ஆயத்தமாக இருங்கள். கூறப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைக்கு இரண்டு விளக்கங்கள் சொல்லப்படுகிறது. தொழுகை முதலான வழிபாடுகளை நிறைவேற்றி எப்போதும் நீங்கள் தயார் நிலையிலே இருங்கள் என்று விளக்கமளிப்பார்கள். அபூ சல்மா பின் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிப்பார்கள், ஒரு நாள் நபித்தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னிடம் வந்தார்கள். அப்போது அன்னார், என் சகோதரர் மகனே, இந்த வசனம், சூரத்து ஆல இம்ரானில் இருக்கக்கூடிய கடைசி வசனம், 200வது வசனம், அந்த வசனம் குறித்து இது எதற்காக வேண்டி அருளப்பட்டது என்று கேட்டபோது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு விளக்கத்தை தருகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே எப்போதும் தயார் நிலையிலே இருக்க வேண்டிய அளவுக்கு போருடைய மேகம் சூழப்பட்டு கொண்டிருக்கும். எனவேதான் இந்த வசனத்தை இதற்காக வேண்டி அல்லாஹ் இறக்கி தந்தான். மனதை கட்டுப்படுத்துங்கள், பள்ளிவாசல்களிலே தயாராக இருங்கள் என்றும் இந்த வசனத்திற்கு உண்டான விளக்கமாக சொல்லப்படுகிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவித்தார்கள், பாவங்களை அகற்றி பதவிகளை அல்லாஹ் உங்களுக்கு உயர்த்தி தருகிற நற்செயல்கள் எவை என்பதை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஒன்று, தண்ணீரை பயன்படுத்துவது. வெறுப்பாக இருக்கக்கூடிய நிலையில கடுமையான பனி, அந்த பனிக்காலத்தில் தண்ணீரை பயன்படுத்தி ஒழு செய்து கொண்டு பள்ளிவாசலுக்கு நடப்பது. ஒரு தொழுகைக்கு பின் அடுத்த தொழுகையை எதிர்பார்த்திருப்பது, இதுவே ஆயத்த நிலை என்று குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த வசனங்கள் குறித்து தன் தூதர் மூலமாக நமக்கு தெளிவான ஒரு விஷயத்தை சொல்லித் தந்திருக்கிறான். ஆலு இம்ரான் அத்தியாயத்தினுடைய கடைசி வசனங்களை ஒருவர் ஓதிவிட்டு அவற்றை பற்றி சிந்திக்காமல் இருந்துவிட்டால் அவருக்கு கேடுதான் என்று சுஃபியானு சௌரி அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். நீங்கள் வெற்றி பெறுவதற்காக அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று கூறி இந்த அத்தியாயத்தை அல்லாஹ் நிறைவு செய்கிறான். ஆல இம்ரானுடைய அத்தியாயத்தை நீங்கள் வெற்றி பெறுவதற்காக வேண்டி என்று அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் என்று நிறைவு செய்கிறான் என்பதையும் இந்த அத்தியாயத்தினுடைய இறுதி வசனங்கள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா வேதமறை குர்ஆனினுடைய அந்த வசனங்களை ஓதி அவருடைய விஷயங்களை புரிந்து கொண்டு அவைகளை நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. கீழக்கரை அல் பையனா ஸ்கூல் சார்பாக நடைபெறுகின்ற இந்த ஒளிபரப்பு, இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் குறித்து கேள்வி கேட்கப்பட்டு அதற்கு தகுந்த சன்மானங்கள் வழங்கப்பட இருக்கின்றன. எனவே தகுந்த கேள்விக்கு உரிய பதிலை கூறி அந்த சன்மானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.